வர்றீங்க, இப்படி வாங்க. மூணாவது தடவை வர்றாரு. அகத்தியர் ஐயாட்ட ஒரு தொழில் விஷயமா கேட்டார். தொழில் வந்து இயல்பு நிலையில் வெற்றி ஆயிடுச்சு. அவர் ஆசி மட்டும் கேட்டு நிற்கிறார் ஐயா.
வெற்றி என்ற ஒற்றை சொல்லையே தன் தாரக மந்திரமாக பிரபஞ்ச மகாசபை நாடி வருகின்ற சீடர்களுக்கு பரிசாக வழங்குகின்ற அற்புதமான சபை ஆசான் அமர்ந்த தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இத்தலம் அதை சரணாகதிக்கும் அடிபணிவிற்கும் வாழ்த்துதலுக்கும் வணங்குதலுக்கும் கிடைக்கும் அற்புதமான பரிசு, ஒற்றை பரிசு, அது ஜெயம் என்னும் பரிசு சபையிலிருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அகத்தியமே ஜெயம், சிவமே ஜெயம், சித்தமே ஜெயம், ஞானமே ஜெயம் என்று வலம் வருவோருக்கு யாவும் ஜெயமே என்று உரைக்கின்றோம். இகலோகம் என்ன இகலோகம், இடர் என்ன இடர், அத்துணையும் தவிடுபொடியாக்குவோம் என்று அகத்தியன் உரைத்தோமே. அதுபோல எத்தகைய நிலையையும் மாற்றும் வல்லமை கொண்ட சித்தர்கள் அமர்ந்து தன் கரமதில் செங்கோல்தனை தாங்கி நிற்கும் சபையாகும் இச்சபை என்று அகத்தியன் உரைப்போம். சற்சங்க நிகழ்வு கண்டு கொங்கு மாநகரில் ஏற்றம் கொண்டு தென்பொதிகை தலமதின் தொடர்நிலையாய் விளங்கும் மேற்கு தொடர் மலைதனிலே ஆற்றலாய் அமர்ந்து அரசாளும் அற்புத அத்தகைய அம்பாளினுடைய அருளாற்றலோடு ஏற்றம் கொண்டு விளங்கும் அற்புத தலங்களெல்லாம் ஒன்றாக இணைந்து நிற்கும் ஆற்றலையெல்லாம் ஏற்று பெற்று நடந்த சற்சங்க நிகழ்வுகளில் கொங்கு மண்டலத்தில் வந்தமர்ந்து கலந்து நல்ல ஆசி பெற்ற சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றம் கொண்ட சபையில் இயல்பு நிலையில் ஏற்றம் கொள்ள வைக்கும் சபையில் சூட்சமத்தில் உயர்நிலை அடைய வைக்கும் சபையில் நீர் தொடர் நிலையாக இறை சபையோடு இறைமகா சபையோடு கிளை சபையோடும் நற்தொடர்பில் இருந்து ஆற்றலாக வலம் வருகின்ற பொழுது எத்தகைய காரியமும் எவ்வேளையும் ஜெயமடையும் அகத்தியத்தின் மூலமாக என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இறை சபை கற்றுக் கொடுக்கும் அற்புதமான அத்தகைய நற்பாதைதனை யாவருக்கும் அத்தகைய பாதையின் சுவடுதனை காட்டி தன்னோடு இணைந்தவர்கள் ஆதி இறையை நாட வேண்டும் என்று ஆன்மீக இச்சை கொண்டு வலம் வருவோர்களை தன்னகம் கொண்டு இணைத்து ஆற்றலாய் சபையோடு வலம் வர அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி அற்புதமாய் இறை சபையின் ஆசானோடு இணைந்த கிளை சபை ஆசானின் துணை நின்று பிரதான சபையாக விளங்கும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சொல் கேட்டு நடக்கும் கிளை சபை ஆசானின் நிறைவோடு மன நிறைவோடு இறையாக வலம் வர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றமுடன் அத்துணை தான தர்ம கைங்கரிய நிலைகளோடும் ஒன்றாக இணைந்து வளம் வருவதற்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றம் கொள்ள ஏற்றம் கொள்ள செய்கின்ற சபைதனில் வரம் கேட்டு பெற்று அவ்வரத்தினை தன்னை சார்ந்தோர்களுக்கு சிவமகா வாலைச்சித்தன் மூலம் பகிரச் செய்து அவர்களை அகத்தியனை வாழ்த்தச் செய்து அவர்களை அகத்தியன் வாழ்த்துவதற்குரிய அற்புதமான பரிணாமத்தினை ஏற்று பெற்ற நற்சீடனாய் சித்தனாய் சீடனாய் யாவரும் வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அற்புதமாக இறை சபையினுடைய வைகுண்ட ஏகாதசி திதி திருவிழா உமக்கும் உமை சார்ந்தோருக்கும் உமது இல்லம் அமர்ந்திருக்கும் யாவருக்கும் வழங்கி அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.